வணக்கம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்கிரீன்ல இருந்து உங்க கையில இருக்கிற காஃபி கப் வரைக்கும் எல்லாமே நமக்கு தெரியாம ஒரு சக்தியால கட்டுப்படுத்தப்படுது. அதுதாங்க தன்னியக்க உலகம், அதாவது Automation. இன்னைக்கு அந்த உலகத்தோட ரகசியங்களை பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
நம்மள நிறைய பேர் இதை யோசிச்சிருப்போம் இல்லையா? உங்க கார்ல இருக்கிற இந்த க்ரூஸ் கண்ட்ரோல்ங்கிற ஒரு சின்ன விஷயம் ஒரு பெரிய டெக்னாலஜி உலகத்தோட மைய கருத்தையே நமக்கு காட்டுது. இதை வச்சு தான் நாம இந்த முழு ஆட்டோமேஷனையும் சுலபமா புரிஞ்சுக்க போறோம். இது ஒரு முடிவே இல்லாத ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு வட்டம் மாதிரி. அளவிடு, ஒப்பிடு, சரி செய். இந்த மூணே மூணு ஸ்டெப்ஸ் தான் எல்லா Automation சிஸ்டம்ஸோட இதய துடிப்பே. இது எப்பவுமே நிக்காது. ஏன்னா நம்மள சுத்தி இருக்கிற உலகம் மாறிட்டே இருக்கு இல்லையா? அதனால மிஷின்ஸும் அதுக்கேத்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டே இருக்கணும்.
இந்த துறையை நாம ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு Instrumentation, அதாவது கருவியல். இது மெஷினோட கண்ணு காது மாதிரி, நம்மள சுத்தி என்ன நடக்குதுன்னு உணர்றது. இன்னொன்னு கண்ட்ரோல், அதாவது கட்டுப்பாடு. இது மெஷினோட மூளை தச மாதிரி, உணர்ந்த விஷயத்துக்கு ஏத்த மாதிரி டக்குன்னு செயல்படுறது.
சரி, முதல்ல மிஷின்ஸ்க்கு இந்த உலகத்தை பாக்குற, கேக்குற, உணர்ற திறனை நாம எப்படி கொடுக்கறோம்னு பார்க்கலாம். இதுதாங்க இந்த துறையோட பொன்விதி. அதாவது உங்களால எதை அளக்க முடியாதோ அதை நீங்க எப்பவுமே கட்டுப்படுத்த முடியாது. யோசிச்சு பாருங்களேன், உங்க ரூமோட டெம்பரேச்சர் என்னன்னே தெரியாம ஒரு ஏசிய எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதேதாங்க இங்கேயும். அளக்கிறது தான் கண்ட்ரோலோட முதல் படி.
சுருக்கமா சொல்லணும்னா, Instrumentation அப்படிங்கிறது நம்ம உலகத்தோட மொழிய மெஷின்ஸ் புரிஞ்சிக்கிற மொழிக்கு டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரி. இதுக்கு அது சென்சார்ஸ, அதாவது உணரிகளை பயன்படுத்துது. இத மெஷினோட ஐம்புலன்கள்னு கூட சொல்லலாம். இந்த சென்சார்ஸ் தகவலை எடுத்து அதை எலக்ட்ரிக் சிக்னலா மாத்தி கண்ட்ரோல் சென்டருக்கு அனுப்புது.
இண்டஸ்ட்ரியில இந்த நாலு விஷயத்தை தான் பிக் ஃபோர்னு சொல்லுவாங்க. அதாவது பிரஷர், டெம்பரேச்சர், ஃப்ளோ, லெவல். ஒரு டாக்டர் நம்மளோட நாடி துடிப்பை செக் பண்ற மாதிரி இன்ஜினியர்ஸ் ஒரு தொழிற்சாலையோட ஆரோக்கியத்தை தெரிஞ்சுக்க இந்த நாலு விஷயத்தை தான் எப்பவும் கண்காணிப்பாங்க. சரி, மிஷின்ஸ் எப்படி உணருதுன்னு பார்த்தாச்சு. இப்போ அந்த உணர்வுகளுக்கு ஏத்த மாதிரி அது எப்படி செயல்படுது, எப்படி முடிவெடுக்குதுன்னு பார்க்கலாம்.
இங்க தான் அசல் புத்திசாலித்தனமே இருக்கு. ஓப்பன் லூப் கண்ட்ரோல்ங்கிறது ஒரு டோஸ்டர் மாதிரி. அதுக்கு டைம் மட்டும்தான் தெரியும், பிரெட் கருகிடுச்சா இல்லையானா அதுக்கு கவலை இல்ல. ஆனா க்ளோஸ்டு லூப் கண்ட்ரோல்ங்கிறது நம்ம க்ரூஸ் கண்ட்ரோல் மாதிரி. அது அப்பப்ப ஸ்பீடை செக் பண்ணி தேவைப்பட்டா தன்னைத்தானே சரி செஞ்சுக்கும். அந்த செக் பண்றது, அதாவது ஃபீட்பேக் தான் அதோட ரகசியம்.
ஓகே, தப்ப சரி பண்றது ஒரு விஷயம். ஆனா ஒரு தப்பு நடக்க போகுதுன்னு முன்னாடியே கணிச்சு அதை தடுக்கிற அளவுக்கு ஒரு சிஸ்டம் எப்படி புத்திசாலியா இருக்க முடியும்? இந்த கேள்விதான் நம்மள கண்ட்ரோல் சிஸ்டம்ஸோட அசல் மூளைக்கே கூட்டிட்டு போக போகுது.
அதுக்கு பேரு தான் PID controller. இதை நீங்க ஒரு கணக்கு வாத்தியாருன்னு நினைச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட எல்லா இண்டஸ்ட்ரியல் கண்ட்ரோல் சிஸ்டம் பின்னாலேயும் இந்த வாத்தியார் தான் இருக்காரு. இவரு இப்ப எங்க இருக்கோம், எங்க இருக்கணும்னு ஒப்பிட்டு பார்த்து எவ்வளவு சரி செய்யணும்னு துல்லியமா கணக்கு போட்டு சொல்லுவாரு.
இந்த பிஐடி கண்ட்ரோலரோட புத்திசாலித்தனமே இந்த மூணு கேள்விகள்ல தான் இருக்கு. முதல்ல பி, ப்ரொபோஷனல். அது கேட்கும், சரி இப்போ நான் இலக்கை விட்டு எவ்வளோ தூரத்துல இருக்கேன்னு. அடுத்து ஐ, இன்டெகிரல். அது கேட்கும், நான் ரொம்ப நேரமா இலக்கை விட்டு வெளியே தான் இருக்கேன் நான். கடைசியா டி, டெரிவேட்டிவ். அது கேட்கும், நிலைமை எவ்வளோ வேகமா மாறிட்டு இருக்கு, மோசமாகுதா இல்ல சரியாகுதான்னு. அதாவது இது நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம்னு மூணையும் யோசிச்சு செயல்படுறதால தான் இவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கு.
ஓகே, இப்போ தனித்தனி கண்ட்ரோல் லூப்ஸ் பத்தி பார்த்துட்டோம். இப்போ இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து எப்படி ஒரு பெரிய சிஸ்டமா வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இங்க நரம்பு மண்டலம்ங்கிற உதாரணம் ரொம்ப சரியா இருக்கும். தனித்தனி சென்சார்ஸ், கண்ட்ரோலர்ஸ்லாம் நரம்பு நுனிகள் மாதிரி. ஆனா அதெல்லாம் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யணும்னா ஒரு மூளை, அதாவது ஒரு மத்திய நரம்பு மண்டலம் தேவைப்படுது இல்லையா? அது மாதிரி தான் இங்கேயும்.
தொழில்துறையில இந்த மூணு தான் பெரிய மூளைகள். முதல்ல பிஎல்சி. இத ஒரு ஸ்பிரிண்டர் மாதிரி நினைச்சுக்கோங்க. கார் அசெம்பிளி லைன்ல மாதிரி வேகமா திரும்ப திரும்ப செய்யற வேலைகளுக்கு இது பெஸ்ட். அடுத்து டிசிஎஸ். இத ஒரு செஸ் மாஸ்டர்னு சொல்லலாம். ஒரு ஆயில் ரிஃபைனரி மாதிரி ஆயிரக்கணக்கான விஷயத்த ஒரே நேரத்துல சமாளிக்கிற சிக்கலான வேலைகளுக்கு இதுதான் சரி. கடைசியா ஸ்கேடா. இதுக்கு ஒரு கழுகு பார்வை. ஒரு நாட்டோட பவர் கிரிட் மாதிரி ரொம்ப பெரிய இடத்த கண்காணிக்க இதுதான் தேவை.
சரி, இவ்ளோ டெக்னிக்கலா பார்த்தோமே, இதெல்லாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட எப்படி சம்பந்தப்பட்டிருக்கு? இந்த மறைஞ்சிருக்கிற துறை நம்மளோட நவீன வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம்னு நீங்க இப்ப புரிஞ்சுக்க போறீங்க.
அப்போ இந்த Instrumentation அண்ட் கண்ட்ரோல் எங்க தான் ஒளிஞ்சிருக்கு? நீங்க ஓட்டுற காரை உருவாக்குற ரோபோக்கல்ல இருக்கு, நாம பறக்கிற விமானத்தோட ஆட்டோ பைலட்ல இருக்கு, 24 மணி நேரமும் நமக்கு கரண்ட் கொடுக்கிற பவர் ஸ்டேஷன்ல இருக்கு. சுருக்கமா ஒன்னே ஒன்னு சொல்றேன், இது இல்லாம போச்சுன்னா நம்மளோட இந்த நவீன உலகம் சில மணி நேரத்திலேயே நின்னுடும்.
கடைசியா இந்த துறையோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, புது டெக்னாலஜியோட இது எப்படி மாறப்போகுதுன்னு பார்க்கலாம். எதிர்காலம் கண்டிப்பா இன்னும் ஸ்மார்ட்டா இருக்க போகுது. ஐஓடின்னு சொல்ற டெக்னாலஜியால ஒவ்வொரு மெஷினும் இன்டர்நெட்டோட பேசும். ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவு, ஒரு மிஷின் ரிப்பேர் ஆகிறதுக்கு முன்னாடி அதை கண்டுபிடிச்சு சொல்லிடும். இதனால சிஸ்டம்ஸ் இன்னும் திறமையா, பாதுகாப்பா, ஏன் தானாவே இயங்குற அளவுக்கு மாறிடும்.
இந்த ஒரு வாக்கியம் நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லுது. ஆமாங்க, இதுதான் நம்ம கண்ணால பாக்குற, கையால தொடுற இந்த உலகத்தை கம்ப்யூட்டர்ஸ் புரிஞ்சுக்கிற டேட்டாவா மாத்துற ஒரு முக்கியமான பாலம்.
இந்த ஒரு கேள்வியோட நான் இந்த பகுதியை முடிச்சுக்கிறேன். Artificial Intelligence, அதாவது ஏஐ, நம்ம உலகத்தோட இந்த அனிச்சை செயல்களோட சேரும்போது என்ன நடக்கும்? மிஷின்ஸ் தானாவே கத்துக்கிட்டு தானாவே முடிவெடுக்க ஆரம்பிச்சா நம்மளோட அடுத்த கட்ட புரட்சி எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க.